வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் அண்மையில் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய மரணத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் போலீசார் சாராய சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் அண்மையில் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய மரணத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் போலீசார் சாராய சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சாராய மரணத்திற்கு காரணமான கல்வராயன் மலையில் ADGP David Devasirvatham, IG Asra Garg மற்றும் கள்ளக்குறிச்சி SP தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மலைப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் அடர்ந்த வனப்பகுதிகளில் ட்ரோன் கேமராக்களை பறக்கவிட்டு தீவிர சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் சாராயம் எதுவும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கல்வராயன் மலைப்பகுதியில் தொடர்ந்து சாராய சோதனையை நடத்த வேண்டும் என போலீசாருக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். சாராய மரணத்திற்கு காரணமான கல்வராயன் மலையில் ADGP David Devasirvatham, IG Asra Garg மற்றும் கள்ளக்குறிச்சி SP தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மலைப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் அடர்ந்த வனப்பகுதிகளில் ட்ரோன் கேமராக்களை பறக்கவிட்டு தீவிர சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் சாராயம் எதுவும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கல்வராயன் மலைப்பகுதியில் தொடர்ந்து சாராய சோதனையை நடத்த வேண்டும் என போலீசாருக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். சென்னை நகராட்சி நிர்வாக இணை கமிஷனராக இருந்த சிம்ரன்ஜித் சிங் காலோன் ராமநாதபுரம் மாவட்ட புதிய கலெக்டராக பொறுப்பேற்றார்.
நம்ம ராம்நாத் பொறுத்தவரை எல்லா கவர்மெண்ட்டோட ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம்ஸ் நம்ம மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஃபுல்லாக முயற்சி எடுப்போம். அதுக்கு அப்புறம் ராம்நாத் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் டவுன். அதில் டூரிசம் பொட்டென்ஷியல் நல்லா இருக்குது. ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். அதுக்கப்புறம் ராம்நாத்தில் தண்ணி பிரச்சனை, ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராப்ளம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதுக்கான கரூர்லேருந்து ஒரு வாட்டர் சப்ளை ஸ்கீம் இப்போது நடைபெற்றுள்ளது. அந்த ஸ்கீமுக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி அது சீக்கிரம் நடைபெற்றதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். அதுக்கு பிறகு மக்களோட கிரீவன்சஸ், அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த கிரீவன்சஸ் குறைகளை நிர்வாகப்பட்டுறது நம்ம ஃபுல்லாக முயற்சி எடுப்போம்.
புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. தற்போது ஆந்திர பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் அங்குள்ள அணைகள் நிரம்பி வருகின்றன. இதனால் ஏனாம் பகுதிக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை உள்ளது. முன்னெச்சரிக்கையாக ஏனாமில் தாழ்வான பகுதிகளில் மண்டல நிர்வாகி முனுசாமி தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளும் வெள்ள பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மழை நீடிக்கும் பட்சத்தில் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் ஊருக்குள் புகும் அபாயம் ஏற்படும். இதனையடுத்து போதிய அளவிலான மண் மூட்டைகளை பொதுப்பணித்துறையினர் தயார் நிலையில் வைத்துள்ளனர். தாழ்வான பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று உணவு வழங்க அரசு ஏற்பாடு செய்துள்ளது என மண்டல நிர்வாகி முனுசாமி தெரிவித்தார்.
As we are worried about the cyclone situation in Yanam, but as far as Yanam is concerned, by 11 a.m. the water level in Godavari is only 1.90 meters. We are regularly monitoring the level in water in Bhadrachalam barrage, and there the water level is only 36 feet. That first warning will be usually normally given by when the water level is reaches 43 feet. So there should not be any panic as of now. But anyhow, I directed the PWD to be more cautious, and in response to that, they already ordered for sandbags, and there is a sufficient stock of sandbag in hands. And whenever any water breach is there, notice come to our notice means then we have to arrest the water by putting sandbags. Similarly, we already identified the low-lying areas where people can got affected during rain or flood. Such kind of people will be evacuated from their building and be stationed in relief camps. It's a duty of the revenue department to take care of that evacuation and staying for their good stay in the relief camp. Already we ordered the civil supply officer to procure materials for preparation of food, and the central kitchen is ready for the preparation of food. Once the preparation of the food is over, then the prepared food will be added over to the revenue department to distribute to the affected people.
கேரளாவில் இருந்து கஞ்சா கடத்திக் கொண்டு ஒரு கும்பல் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருவதாக போலீசுக்கு தகவல் வந்தது. மாவட்டம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் தலைமையில் போலீசார் ஒலக்கூர் அருகில் உள்ள பாதிரி கிராமத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த பொலிரோ பிக்கப் லோடு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர்.
லாரியில் 116 பாக்கெட்டுகளில் 232 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் கேரள மாநிலம் காசர்கோடு பகுதியைச் சேர்ந்த உதயகுமார், ஆசிப் ஆகிய இருவர் கஞ்சாவை கடத்தி வந்தது தெரிந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் 232 கிலோ கஞ்சாவையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய பிக்கப் லோடு வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் கேரளாவில் இருந்து கஞ்சாவை எடுத்து வந்து சென்னை, செங்கல்பட்டு, திண்டிவனம் போன்ற பகுதிகளுக்கு சப்ளை செய்தது தெரிந்தது. கடத்தலில் தொடர்புடைய மேலும் பலரை போலீசார் தேடி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் இரவு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. காற்று அதிவேகமாக வீசியது. இதில் ஊட்டி குன்னூர் மலை ரயில் பாதையில் 6 இடங்களில் மரங்கள் விழுந்தன. இதனை வெட்டி அகற்றும் பணிகள் நடந்து வருகிறது. இதேபோல மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே ஒரு இடத்தில் மரம் விழுந்ததை உடனடியாக அகற்றியதால் மேட்டுப்பாளையத்தில் காலை 7:10 மணிக்கு புறப்பட்ட மலை ரயில் அரை மணி நேரம் தாமதமாக வந்து சேர்ந்தது. தொடர்ந்து குன்னூரில் இருந்து ஊட்டிக்கு புறப்பட்ட மலை ரயில் அருவங்காட்டில் நிறுத்தப்பட்டுள்ளது. மலை ரயில் பாதையில் விழுந்த மரங்களை அகற்றும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பணிகள் முழுமையாக முடிவடைந்தவுடன் மற்ற அனைத்து ரயில்களும் இயக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே உள்ளது அரண்மனைப்புதூர் கிராமம். இந்த கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த வாரம் இப்பகுதியில் சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இதில் கிராமத்திற்கு மின்சாரம் வழங்கி வந்த மின் கம்பங்கள் இடிந்து விழுந்தது. கடந்த ஒரு வாரமாக மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மின் கம்பத்தை சரி செய்து உடனடியாக மின்சாரம் வழங்க அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு புதுச்சேரியை தொடர்ந்து புறக்கணிக்கிறது என குற்றம் சாட்டினார்.
எப்பொழுது பட்ஜெட் கூட்டத்தொடர் புதுச்சேரி மாநிலத்தில் ஆரம்பிக்க இருக்கிறார்கள் என்பதெல்லாம் புரியாத புதிராக இருக்கிறது. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ரங்கசாமி அவர்கள் காலத்தோடு முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்யவில்லை என்று என்னை விமர்சனம் செய்தார். இப்பொழுது ரங்கசாமி அவர்கள் யாரை விமர்சனம் செய்வார்? மத்தியில் உள்ள மோடி அரசாங்கத்தை விமர்சனம் செய்வாரா? அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை விமர்சனம் செய்வாரா? நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சனம் செய்வாரா? பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு காலதாமதமாவதற்கு காரணம் என்ன? இதுவரை பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கவில்லை. கடந்த காலங்களில் நான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எந்த அளவிற்கு மத்திய அரசு ஒத்துழைக்கவில்லையோ அதே நிலைதான் இப்பொழுதும் நீடிக்கிறது. இதில் மாற்றம் ஒன்றும் இல்லை.
ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரசுடைய தலைவராக இருந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறார். கூட்டணி கட்சிகளுக்கு அந்த பாரதிய ஜனதாவுடைய அமைச்சர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒரு கூட்டணி அரசுக்கே இந்த நிலை என்றால் எதிர்கட்சியோட நிலை என்ன என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தை மோடி அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சிக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம். எதிர்கட்சி ஆண்டாலும் சரி, ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி, புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிப்பதுதான் மோடி அவர் அமித்ஷா இவர்களுடைய வேலை. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு காலதாமதம் ஆவதிலிருந்து இது தெளிவாக தெரிகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர் டெல்லி சென்றாரா? பட்ஜெட் கூட்டத்தொடரை நடத்துவதற்கு ஏதுவாக பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு ஏன் அவர் நேரடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்தான் நிதி அமைச்சர். ஏன் தலைமைச் செயலாளர் அனுப்பவில்லை? ஏன் நிதி செயலாளர் அனுப்பவில்லை? இது புரியாத புதிராக இருக்கிறது. முதலமைச்சர் பிரதமரால் கூட்டப்பட்டிருக்கின்ற நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் தான் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வாங்குவதுதான் எனது கொள்கை என்று சொல்லுகின்ற ரங்கசாமி மத்திய அரசினுடைய நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பாரா? அல்லது அங்கு சென்று புதுச்சேரிக்கு மத்திய அரசு நிதி அதிகமாக வழங்க வேண்டும், வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி கொடுக்க வேண்டும், தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் மற்றும் மாநில அந்தஸ்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்பாரா?
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியைச் சேர்ந்த விவசாயி செல்வராஜ் இரவு சோலார் பேனல் மின் வேலியில் ஏற்பட்ட கோளாறை சரி செய்ய சென்றார். விவசாய தோட்டத்தில் இருந்த ஒற்றை ஆண் காட்டு யானை அவரை விரட்டி தாக்கியது. தப்பி ஓடிய செல்வராஜை கால் பகுதியில் தந்தத்தை வைத்து குத்தி தூக்கி வீசியது. புதருக்குள் மறைந்து தப்பினார். அவரை மீட்ட குடும்பத்தினர் சிகிச்சைக்காக மேட்டுப்பாளையத்தில் தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதித்தனர். யானை தாக்கி காயமடைந்துள்ள செல்வராஜின் மனைவி பிரேமா கடந்த வாரம் காட்டுப்பன்றி தாக்கி படுகாயமடைந்து சிகிச்சையில் உள்ளார். பாதிக்கப்பட்ட செல்வராஜை ஹாஸ்பிட்டலில் சந்தித்து ஆறுதல் கூறினர்.
மேட்டுப்பாளையம் பக்கத்தில் தேக்கம்பட்டி கிராமத்தில் மார்சலங்கிற தோட்டத்தில் அதை பார்த்துட்டு இருந்த விவசாயியை வந்து நேற்று நைட்டு வந்து யானை தாக்கி கொம்பால குத்தி தொடையில் முதுகிலெல்லாம் காயம் ஏற்படுத்தியிருக்குது. இப்போ அவர் வந்து மேட்டுப்பாளையம் தனியார் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் அவருடைய மனைவியையும் அந்த மனைவியுடைய சகோதரரை வந்து காட்டுப்பன்னி தாக்கி இன்னும் அவங்க குணமாகலை. அதுக்குள்ளே ஒரு வாரத்திலேயே வந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறது வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குது. இது வந்து எல்லாருக்குமே ஒரு அச்சமாக இருக்குது. ஆகவே வந்து இதுக்கு உடனடியாக இந்த வனவிலங்கு பிரச்சனைக்கு யானை உட்பட வனவிலங்கு தீர்வு பண்ணணும்னு தான் நாம் போராடிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பாகுபலி யானை இங்கே வந்து நெல்லித்துறை மலைக்கு வந்த பின்னால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் அதிகமாக இருக்குது. அந்த பாகுபலியை பின்தொடர்ந்து எல்லா யானைகளும் விவசாய பூமிக்கு போய் எல்லாம் அழிச்சிட்டு இருக்குது. ஆகவே இந்த பாகுபலி யானையை பிடிக்க சொல்லி பல வருஷமாக நாங்கள் கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கிறோம். இன்னும் இது வரைக்கும் அது பிடிக்கல. ஆகவே முதற்கட்டமாக வந்து இந்த பாகுபலி யானையை பிடிச்சி இந்த முதுமலை போன்ற பகுதிகளுக்கு கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வராத அளவுக்கு மீண்டும் மேட்டுப்பாளையம் கிராமப்புறங்களுக்கு சுற்றுப்புற கிராமங்களுக்கு இந்த பாகுபலி யானை வராத அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வருகிற ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் நாங்கள் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ண இருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து இந்த வாரத்தில் வந்து ஆடிக்குண்டம் இந்த பத்ரகாளியம்மன் கோயிலில் நடக்க இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஆகவே வந்து வனத்துறையும் அரசாங்கமும் காவல்துறையும் சரியான நடவடிக்கை எடுத்து இந்த யானை பிரச்சனையிலிருந்து மக்களை காப்பாற்றணும்னு தமிழக விவசாய சங்கத்து சார்பாக கேட்டுக்கிறோம்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி மண்மலை செங்கட்டுவில் அரசு புறம்போக்கு நிலத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் கோவில் கட்டுவதற்கு கான்கிரீட் பீடம் அமைத்தனர். இதுகுறித்து புகார் எழுந்த நிலையில் 11இல் கெங்கவல்லி தாசில்தார் பாலகிருஷ்ணன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் கோவில் பீடத்தை பொக்லைன் மூலம் அகற்றினர். மீண்டும் இரவில் விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு செய்தனர். தாசில்தார் பாலகிருஷ்ணன், தம்மம்பட்டி போலீசார் விநாயகர் சிலையை தாலுகா அலுவலகத்திற்கு எடுத்து சென்றனர். பொதுமக்கள் அதிகாரிகளின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மண்மலை செங்கட்டு பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தின் வழியாக 440 kV power grid மின்பாதை செல்வதால் கோவில் அகற்றப்பட்டுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி கடுக்காப்பட்டி தென்மலையில் கருப்பசாமி கோவிலில் ஆடி கிடாவெட்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கோவிலில் வழிபாடு நடத்த ஆண்களுக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. கோவிலுக்கு சற்று தொலைவில் விருந்தில் பங்கு பெற மட்டுமே பெண்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். முன்னதாக மலை உச்சியில் உள்ள கருப்பசாமிக்கு சிறப்பு பூஜை செய்தனர். 20க்கும் மேற்பட்ட கிடாய்கள், 50க்கும் மேற்பட்ட கோழிகள் நேர்த்திக்கடனாக பலியிடப்பட்டது. காட்டுப் பகுதியிலேயே சமைத்து பக்தர்கள் அனைவருக்கும் கறி விருந்து பரிமாறப்பட்டது. இந்த விருந்தில் ஐயாப்பட்டி, கடுக்காப்பட்டி, கோம்பைப்பட்டி, சரளப்பட்டி, தென்மலை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் விருந்தில் ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டனர்.